Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதி வந்து தர்மலிங்கத்து மனசை வந்து மாற்றிட்டு ஆண்டாள் அழகர் ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வச்சுட்டாங்க, தனி கொடுத்தனம் அனுப்பிட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாரதி வந்து செம கோவத்தில் வராங்க. இங்கே தர்மலிங்கத்தை பார்த்து பேசுகிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நானும் வந்து என்னை வந்து மகளாட்டம் நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னா, என்னம்மா இப்படிலாம் கேட்குறேன், நிச்சயமாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு. எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சொன்னோன்னா, நான் என்ன பண்ணேன், நேற்று வந்து இவன் பண்ணது எல்லாமே சரியாக போயிடுச்சா, அவன் எந்த பொருளை எடுத்துகிட்டு வந்தான்னு தெரியுமா அப்படின்னா, எல்லாம் தெரியும், இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் மட்டும்தான், மற்றபடி வேறு யாருமே காரணம் கிடையாது அப்படின்னு. நான் என்ன பண்ணேன், எதுக்கு என் அப்பா வந்து தப்பாக சொல்கிறா அப்படின்னு ஆண்டாள் கிட்ட கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கேன், நான் அவர்கிட்ட என் அப்பாட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து உங்கள் பொண்ணு ஆண்டாளை வந்து எப்போதுமே உங்கள் கைக்குள்ளேயே நினைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க, அதுதான் நீங்கள் பண்ணுற ஒரே தப்பு. நீங்கள் மட்டும் அவள் மேலே வந்து பாசம் வச்சுக்கலாம், ஆனால் எப்போவுமே உங்கள் கூடயே இருக்கணும்னு நினைக்கிறேன், அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அவள் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு. என் பொண்ணு நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் என்றைக்கா நினைப்பேன்? அப்படி நினைப்பீங்கன்னா நீங்கள் வந்து அவனை வந்து அவங்க கூட வந்து அழகர் கூட வந்து சந்தோஷமாக வாழ விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்னம்மா பேசுகிற, இவனால் வந்து நம்பி எப்படிம்மா என் பொண்ணு இருப்பா, அவள் வந்து இவனால் ஒரு நாள் பார்த்துக்க முடியுமா அப்படின்னோடனே இந்த பக்கம் பாட்டி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன பேச்சு பேசுகிற, அவள் வந்து மாதம் பூரா வந்து அவளுக்கு வந்து சம்பாரித்து வந்து செயின் போட்டு கொடுத்துருக்கான், புடவை எடுத்து கொடுக்குறான், அவளோட செலவு எல்லாத்தையும் இவன் தான் பார்த்துக்கிறான், அவன் வந்து என் பேரை வந்து அவளை பார்த்துக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி பேசுகிறத முதல்ல நிப்பாட்டு, அவளை வந்து முதல்ல வந்து உன் மகன்னு நினைக்கிறத விட்டுட்டு அவன் இன்னொருத்த பொண்டாட்டின்னு நீ வந்து புரிஞ்சுக்கிட்டேன்னு வையேன், எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப, இதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்குது, அவங்கள வந்து மூணு நாள் என் வீட்டில் வந்து தங்க சொல்லுங்கள், அவ அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து எப்படி அழகர் வந்து ஆண்டாளை வந்து பார்த்துக்கிறாருங்கிறத முதல்ல வந்து பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க தனி கொடுத்தனம் போகிறதுக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து கரெக்டாக அழகர் வந்து உங்கள் பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கிட்டா நீங்களும் வந்து சந்தோஷமாக வந்து இருக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறப்ப, நீங்கள் உங்கள் பொண்ணு மேலே வந்து ரொம்ப அதிகமாக பாசம் வச்சுருக்கிறது தான் இதில் பிரச்சனையே, அவளும் வந்து அவள் வாழ்க்கையை வாழணும்னு நீங்கள் நினைங்க அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. சரிம்மா, உனக்காக வந்து நான் மூணு நாள் வந்து அனுப்பி வைக்கிறேன், அப்படி ஒருவேளை வந்து அவனால் தனியாக வந்து பார்த்துக்க முடியலன்னா அப்போ வந்து நீங்கள் வந்து மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு தடவை முயற்சி பண்ணி சொந்த தனியாக சொந்த காலில் நிற்கட்டும். ரெண்டு பேருக்கும் முடியலன்னா வேறு யார்கிட்ட வரப்போகிறாங்க, உங்ககிட்ட தான் வரப்போகிறாங்க, அதுக்கப்புறமா நீங்கள் சொல்கிறது எதுவாக இருந்தாலும் அவங்க கேட்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி இவ்வளோ தூரம் நீ சொன்னதுக்கப்புறம் நான் வந்து என் பொண்ணு அவங்க கூட அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாங்க. தர்மலிங்கமும் வந்து ஓரளவு மனசு மாறிடுறாங்க. பாரதி வந்து ஆண்டாளுக்கு தேவையான எல்லா திங்ஸ் எல்லாம் வந்து நிறைய எடுத்து கொடுக்குறாங்க. பரவாயில்ல, மூணு நாள் ஏற்ற வீட்டில் தானே இருக்கான், மறுபடியும் தூக்கிட்டு எல்லாத்து பொருளையும் வந்து இங்கே தான் வரணும், அதனால் ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப வந்து, அம்மா நீ எதுக்கு எப்படி உங்கள் புருஷன் கூட சந்தோஷமாக வாழ வேண்டியதானே அப்படின்னு, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தானே இருக்கணும். இங்கே பாரு, பாட்டி வந்து சொல்கிறாங்க, நீ வந்து சந்தோஷமாக இருக்கேன்னா வந்து அவங்க அப் அம்மா பிரிஞ்சு அவர் கஷ்டப்படுறாப்புல இல்லை, அதை அவங்களையே நீ ஏற்றுக்க மாட்டேங்கிற அப்படிங்கிறப்ப, அதுக்குன்னு ஒரு கால சூழ்நிலை அமையும், அப்போ நான் நிச்சயமாக ஏற்றுப்பேன், என்னால் எல்லாத்தையும் உடனே மறக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஆதிக்கு வந்து உன் மேலே பாசம் இருக்கிற மாதிரி தான் அவன் அம்மா மேலேயும் இருக்கும். அதனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் மொத்தமாக குடும்பமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்படிங்கிறப்ப நிச்சயமாக கூடிய சீக்கிரம் வந்து மனசு மாறிடும், அந்த கால அவகாசம் தேவைப்படுறது அதுக்காக தான் அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆண்டாளையும் சரி அழகர் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வந்து இங்கே பாரதி வந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. வந்தப்போ வந்து தமிழ் வந்து வாசல்லே நிப்பாட்டிட்டு, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, உங்கள் பார்த்தாலே வந்து எனக்கு கோவம் கோவமாக வருது அப்படின்னா, சேச்சா நான் சண்டையெல்லாம் போடல அப்படின்னு ரெண்டு பேரும் ஆண்டாள் அழகர் தோளில் வந்து போட்டுக்கிறாங்க. அப்போ வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து சண்டை போட மாட்டேங்க, மூணு நாள் இங்கே தான் இருக்க போகிறீங்கன்னா நான் ஒரு கண்டிஷன் போடுவேன், அதுக்கு நீங்கள் சம்மதிக்கணும் அப்படின்னோடனே என்ன கண்டிஷன் அப்படின்னு வந்து பாரதி வந்து கேட்டோன்னே, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து ஆண்டாள் சொல்கிற எல்லா விஷயத்தையும் இந்த அழகர் கேட்கணும், அழகர் சொல்கிற எல்லாத்தையும் வந்து ஆண்டாள் செய்யணும். அப்படி ரெண்டு பேரும் வந்து செய்யலைன்னா நான் வந்து தனி கொடுத்தனம் போயிடுவேன் அப்படின்னு வந்து தமிழ் பாப்பா சொன்னோன்னே சிரிக்கிறாங்க. அப்படின்னா என்னன்னு உனக்கு தெரியுமா? ஏன் தெரியாது, நானும் என் அப்பாவும் வந்து தனியாக வந்து கிளம்பி போயிடுவோம் அப்படின்னா. அப்போ நான் அப்படின்னு பாரதி கேட்குறேன், அதெல்லாம் கிடையாது, உன் ஃப்ரெண்டு தப்பு பண்ணால் நீ தனியாக இருக்கணும், ஆண் அழகர் ஃப்ரெண்டு வந்து என் அப்பா தப்பு பண்ணால் நானும் அம்மாவும் தனியாக போயிடுவோம். ஏ தமிழ் என்ன பேசுகிற, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு நம்ம குடும்பம் ஏன் பிரியணும் அப்படின்னு கேட்டோன்னா அதெல்லாம் முடியாது, அவங்க ரெண்டு பேரும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தானே, அதுக்கு அதுதான் வந்து கரெக்டான வந்து முடிவாக இருக்கும் அப்படின்னோடனே இப்போ பாரதி வந்து சொல்கிறாங்க, எப்பா ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருங்க, அப்போ தான் என் குடும்பம் ஒன்றா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உள்ளே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இங்கே வந்து பாரதி மறுபடியும் வந்து தர்மலிங்கத்தை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே தர்மலிங்கம் வந்து கேட்குறாங்க, அம்மா பாரதி என் பொண்ணு எப்படிம்மா இருக்கா, அவன் நல்லா இருக்காளா, இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா இல்லையா அப்படின்னு வந்து இந்த லக்ஷ்மியும் வந்து பாட்டியும் கேட்குறாங்க. போய் வந்து ஒரு மணி நேரம் தானே ஆகுது. பவித்ராவும் கேட்குறாங்க, ஏன்பா என்னையெல்லாம் பார்த்தா உனக்கு வந்து பொண்ணாவே தெரியலையா, நீ ஏன் அவளுக்கே சப்போர்ட் பண்ணுற அப்படின்னோடனே அவளுக்கு எப்போவுமே ஆண்டாளை தான் பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படிலாம் கிடையாது பாரதி வந்து சொல்கிறாங்க, பவித்ரா நீ வந்து கல்யாணம் ஆகி போனாலும் உங்கள் அப்பா வந்து இப்படி தான் வந்து க மனசார வந்து கஷ்டப்படுவாப்ல அப்படின்னோன்னா, எனக்கு ஒன்றும் அப்படி தெரியல அப்படின்னோடனே, அப்பா எனக்கு இது முடிவே தெரிஞ்சாகணும், ஆண்டாள் உங்களுக்கு பிடிக்குமா என்ன உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைம்மா ரெண்டு பேரையும் தான் பிடிக்கும், இது சொன்னால் வந்து யாரும் நம்ப மாட்டேங்கன்ட்டு கிளம்பி தர்மலிங்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இப்போ வந்து பாரதி நீ எடுத்த முடிவு தான் கரெக்டு அப்படின்னு வந்து லக்ஷ்மி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் இவங்க எல்லாரும் மனசு மாறுவாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட வேறு லெவலில் முடிக்கிறாங்க.